இதுதாங்க நான் புதுசாக வாங்கியிருக்கிற கல்சட்டி. இதை வந்து இங்கிலீஷில் சோப் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. நான் வாங்கியிருக்கிற கல்சட்டியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர் அளவுக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இது எப்படி சீசன் பண்ணுறது, இதில் எப்படி சமைக்கிறது, முக்கியமாக இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Amirtham. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக விசிட் பண்ணுறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே மூணு ஆப்ஷனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதுதாங்க நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் பயன்படுத்தின கல் சட்டி. கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் குக்வேர்லாம் நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கல் சட்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு சீசனிங் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். செகண்ட் சீசனிங் நானே இதில் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு சீசனிங் பண்ணாமல் இருக்கிற கல் சட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குங்க. ஃபுல்லாக மாவு அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா தனியாக நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. ஒவ்வொன்றும் லிட்டர் கெப்பாசிட்டி அளவுக்கு நமக்கு சைஸஸ் வந்து வேறுபடும். ஒன்று வந்து கடாய் டைப்பில் இருக்கும், இன்னொன்று வந்து சட்டி டைப்பில் இருக்கும். இது வந்து மூடி டைப்புங்க. ஃபுல்லாக வந்து நம்ம சமைச்சது எல்லாமே மூடி போட்டு வச்சுக்கலாம். இந்த மாடலில் தயிர் பாத்திரம் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. தயிரை வந்து ஊற்றி வச்சு மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா புளிக்கவே புளிக்காது. சாப்பிட்றப்பவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் காட்டின இந்த மூணு இமேஜுமே வந்து சீசன் பண்ணாதது. இப்போ நான் வாங்கியிருக்கிற கடாய் பார்த்தீங்கன்னா சீசன் பண்ணதுங்க. இந்த டைப் கடாய் தான் நான் இப்போ வாங்கியிருக்கேன். இது சீசன் பண்ணால் இந்த மாதிரி கருப்பாக மாறிடும். நான் வாங்கின இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீசனிங் எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதனால எனக்கு கலர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கு. ஃபஸ்ட்டு சீசனிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இரநூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. அதே சமயம் இரநூறு எம்எல் விளக்கெண்ணெய் ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து சட்டியோட உள்பக்கமும் வெளிப்பக்கமும் ஃபுல்லாக வந்து தடவி விட்டுருங்க. தடவிட்டு ஒரு நாலஞ்சு நாள் கல் சட்டி நல்லா ஊறட்டும். இடம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு அடியில் வேணால் ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் கழித்து எப்போதும் போல் டிஷ்வாஷர் வச்சு வாஷ் பண்ணிடுங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சீசனிங் இப்படி தாங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. செகண்ட் சீசனிங் நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டேன். எனக்கு வந்து கடாய் டைப்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி கடாய் டைப்பில் வாங்கியிருக்கேன். சட்டி டைப்பில் வேணும்னா நமக்கு வந்து வர்டிக்கலாக கிடைக்கும், அப்படியே நீளமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதோட செகண்ட் சீசனிங் நம்ம பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு சீசனிங் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு இப்போ ரெண்டாவது சீசனிங் செஞ்சு காட்டுறேன். இது வந்து அரிசி கழுவுன முதல் தண்ணி. இதை வந்து கல் சட்டியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். கல் சட்டியில் எதுவுமே சேர்க்காம வெறுமனே சூடு பண்ணக்கூடாதுங்க. அப்படி சூடு பண்ணிங்கன்னா கல் சட்டி வீரல் விட்டுரும். இதுக்கு முன்னாடி மூணு நாள் நான் இதில் அரிசி கழுவுன தண்ணி வச்சு சூடு பண்ணிட்டேன். இது வந்து நாலாவது நாள் நான் இப்போ சூடு பண்ணிட்டு இருக்கேங்க. இது சூடு ஏறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இது சூடு ஏறுறதுக்குள்ளார இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்றதை உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கல் சட்டியில் நம்ம சமைக்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், இதில் சமைக்கிறதுனால நமக்கு வந்து கால்சியம் அண்ட் மெக்னீஷியம் நமக்கு உடம்புல சேருங்க. இப்போ எப்படி இரும்பு பாத்திரத்தில் சமைச்சா இரும்பு சத்து கிடைக்கும் அப்படின்றாங்க இல்லையா, அதே மாதிரி கல் சட்டியில் சமைச்சா நமக்கு வந்து நேச்சுரலாகவே கால்சியம் அண்ட் மெக்னீஷியம் நம்ம உடம்புக்கு சேர்ந்துரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சமைக்கிற சமையல் வந்து டேஸ்ட் நமக்கு நல்லாவே கொடுக்கும். நம்ம நார்மல் பாத்திரத்தில் சமைக்கிறத விட இதில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதில் சமைக்கிறதுனால ஃபுட்டில் இருக்கிற நியூட்ரியன் நைன்டி எயிட் பர்சன்ட் நமக்கு அப்படியே ரீட்டைன் ஆகும். நம்ம நார்மல் பாத்திரத்தில் சமைக்கிறத விட இதில் வந்து நம்ம சீக்கிரம் சமைச்சு முடிச்சிடலாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே நமக்கு சமையல் ரெடி ஆகிடும். ஆரம்பத்தில் கொஞ்சம் லேட் ஆனாலும் நம்ம பழக பழக ரொம்ப சீக்கிரமாக நம்ம சமைச்சு முடிச்சிடலாம். நான் இப்போ கடைசியாக சொல்ல போகிறது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குங்க. இதில் சமைக்கிறதுனால நமக்கு வந்து கெட்ட கொழுப்பு உடம்புல சேரவே சேராது. இது completely low fat cooking and good for insulators. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில் கலெக்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய இதை பற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சைட்லலாம் பாருங்கள் பபுள்ஸ் வருது. நாம் அரிசி கழுவுன தண்ணி சேர்த்து கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போதாங்க கொதி வரவே ஸ்டார்ட் ஆகிருக்குது. கல் சட்டிக்கும் மண் சட்டிக்கும் இருக்கிற சிமிலாரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் கொதி வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா இந்த அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் வந்து கீழே வழிஞ்சி அடுப்பெல்லாம் அணைச்சிரும். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கொதி வந்துச்சு இல்லையா, அப்போவே நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் நிறுத்தினதுக்கு அப்புறமும் வந்து கொதி வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். கொதிலாம் அடங்கிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சூடாக தான் இருக்குது. இந்த தண்ணியோட ரூம் டெம்பரேச்சர் கம்ப்ளீட்டாக கம்மியாகணும். சுத்தமாக வந்து ஆறுனதுக்கப்புறமா நம்ம தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சட்டியை ஒரு வாட்டி கழுவிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம்.